வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று சிலப்பதிகாரத்திலே கொண்டாடப்படுகின்ற இன்னொரு வகையான ஆட்டம் பற்றிய அல்லது வழிபாட்டு முறை பற்றிய செய்தி ஒன்றை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது ஆய்ச்சியர் குரவை என்ற பகுதியாகும். ஆய்ச்சியர், ஆயர். ஆயர் என்போர் மந்தை மேய்ப்பு தொழிலை செய்பவர்கள், அவருடைய மனைவிமார் ஆட்சியர் என்று அழைக்கப்படுபவர்கள். இந்த ஆட்சியர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெண்கள் ஆடிய ஒரு ஆட்டம், அதனுடன் சேர்ந்து பாடுதல் மரபும் இணைந்து வந்த ஒரு ஆட்டமும் பாடலும் சேர்ந்த ஒரு நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியிலே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கோவலன், கண்ணகி இந்த இருவரும் இப்பொழுது மதுரைக்கு வந்து விட்டார்கள். மதுரையிலே ஆயர்பாடியிலே கண்ணகி அடைக்கலப்படுத்தப்படுகிறாள். மாதிரி என்கின்ற அந்த ஆயர்பாடியைச் சேர்ந்த ஒரு ஆட்சி இவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறாள். இந்த அடைக்கலத்தின் பிற்பாடு கோவலன் கண்ணகியினுடைய காற்சிலம்பை விலை கூறுவதற்காக மதுரை மாநகரை நோக்கி சென்று விடுகிறான். சென்றவன் அங்கே அநியாயமாக கொலை உண்ணப்படுகிறான். ஆகவே கொலை உண்ணப்படுகிற அந்த சூழலில் இப்பொழுது இந்த ஆயர்பாடியில் வெவ்வேறு விதமான உட்பாதங்கள் நிகழ்கின்றன. அந்த உட்பாதங்கள் எவ்வாறாவன என்றால், மாதிரி அன்றைக்கு காலையில் எழும்புகிறாள். அரசனுடைய அரசவையிலே முழங்குகிற காலை முரசம் அந்த ஓசையை கேட்டு அவள் துயில் கலைகிறாள். துயில் கலைந்த பொழுதுதான் அவளுக்கு ஞாபகம் வருகிறது, இன்று நாங்கள் அரண்மனைக்கு வெண்ணெய் அனுப்புகின்ற நாள், எங்களுடைய முறைமை. ஆகவே நாங்கள் இன்று அரண்மனைக்கு வெண்ணெய் அனுப்ப வேண்டும் என்று தன்னுடைய மகளை துயிலெழுப்பி அவள் தயிர் கடைவதற்கான ஆயத்தங்களை செய்கிறாள். தயிர் கடைவதற்கான ஆயத்தங்களை செய்கிற நேரங்களில் இந்த தீ நிமித்தம் நிகழ்கிறதை சொல்லப்படுகிறது. எவ்வாறான தீ நிமித்தம் என்றால், குடத்துப்பால் உரையாமை, காளை கண்களில் இருந்து நீர் சொரிதல், உரியில் வெண்ணெய் உருகாமை, மறிகள் முடங்கி ஆடாமை, இந்த மாடுகளினுடைய கழுத்திலே கட்டப்பட்ட மணிகள் தாமாகவே அறுந்து வீழ்கின்ற ஒரு நிலை. அப்போ இது ஒரு விதமான தீ நிமித்தங்களாக இந்த மாதிரி காண்கிறாள். அப்போது ஏதோ ஒரு தீ நிமித்தம், ஏதோ ஒரு தீச்செயல் நிகழப்போகிறது என்கின்ற ஒரு பயம் அவளை தோற்றிக்கொள்ளுகிறது. ஆகவே இதற்கான ஒரு பரிகாரத்தை செய்து விடுவோமே என்று அவள் தீர்மானிக்கிறாள். அந்த பரிகாரம்தான் குரவை ஆடல் என்கின்ற ஒரு ஆடலை ஆடி கண்ணனை வேண்டுவதாக அந்த ஆடல் முறைமை இருக்கிறது. ஆகவே இப்பொழுது அவள் தன்னுடைய மகளை பார்த்து சொல்லுகிறாள், எருமன்றத்திலே ஆயர்பாடியிலே எருமன்றத்திலே மாயவன் தன்னுடைய முன்னோனான பலராமனுடனும் நப்பின்னை பிராட்டியனுடன் இணைந்து ஆடிய பல்வேறு விதமான ஆடல்கள் உண்டல்லவா? அந்த ஆடல்களுள் ஒரு ஆடலாகிய இந்த குரவை ஆடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆடலை நாங்கள் ஆடி நாங்கள் கண்ணனை வழிபடுவோம். இதனால் இரண்டு பலன்கள் எங்களுக்கு உண்டு. கண்ணகி இந்த நிகழ்வை காணட்டும், அதுபோலவே கறவை கன்று துயர் நீங்கட்டும் என்று சொல்லி தன்னுடைய மகளுக்கு அவள் கட்டளையிடுகிறாள். ஆகவே மக்களுக்கு கட்டளை இடுகிற நேரத்திலே இங்கே இந்த குரவை ஆட்டம் கான அடிப்படை முறைமைகள் ஆரம்பமாகின்றன. அப்போ அடிப்படை முறைமைகள் ஆரம்பமாகிறது எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், இந்த குரவைக்கான ஆயத்தங்கள் பல்வேறு விதத்திலே ஆயத்தங்கள் நிகழ்கின்றன. அதாவது ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை இந்த ஆயத்தத்தில் நிகழ்கிறது. அதாவது இந்த குரவை ஆடல் என்பது எதற்காக ஆடப்படுகிறது என்றால், மஞ்சு விரட்டு அல்லது காளை விரட்டு என்கின்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தையும் அடிப்படையாக கொண்டு ஆடப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு நிகழ்ச்சியாக தமிழ் சூழலில் இன்று வரைக்கும் நிகழ்ந்து வருகிறது. அதாவது பண்டை தமிழகத்திலே ஒரு பெண் பிள்ளை பிறந்து விட்டால் அந்த பெண் பிள்ளை பிறந்த அன்றைக்கு பிறந்த ஒரு காளை கன்றை அந்த பெண்ணுடன் சேர்த்து வளர்ப்பார்கள் என்றும், அந்த பெண் பருவமடைந்து திருமண வயதை எட்டிய நேரத்தில் அந்த பெண்ணுடன் சேர்ந்த அந்த காளையினுடைய கொம்புகளை சீவி வளர்ப்பார்கள் என்றும், அந்த பெண்ணை அடைய விரும்புகிற வீரன் யாராவது இருந்தால் இந்த மஞ்சு விரட்டிலே அல்லது காளை விரட்டு என்று சொல்லப்படுகின்ற ஜல்லிக்கட்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்ச்சியிலே அந்த காளையை அடக்கி இந்த பெண்ணை திருமணம் முடித்து கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு மரபு இருக்கிறது. பொதுவாக சங்க பாடல்களில், அகத்திணை பாடல்களில், திணைப்புணத்திலே, குறிஞ்சி நிலத்து திணைப்புணங்களிலே காவல் முற்றி அந்த பெண்கள் இற்சரித்தல் என்கின்ற அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிற பொழுது தலைவன் தலைவியை இரவு குறி பகல் குறி என்கின்ற நிகழ்ச்சிகளை சந்திக்கின்ற ஒரு சூழலில் வரைவு கடாதல் அல்லது திருமணத்தை பேச வருதல் என்று அவனை அழைப்பதற்காக ஒரு செய்தி சில வேளைகளில் தோழியால் சொல்லப்படும். எங்களுடைய தமர்கள், சுற்றத்தவர்கள் இந்த பெண்ணுடன் பெண் பிறந்த காலத்திலே பிறந்த காளையினுடைய கொம்பு சீவுகிறார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், இந்த பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக காளை விரட்டு அல்லது மஞ்சு விரட்டு என்ற நிகழ்ச்சியை நடத்தி வீரன் காளை அடக்குகிற வீரனுக்கு இந்த பெண்ணை கொடுக்க முற்பட போகிறார்கள். ஆன காரணத்தினால் மிக விரைவாக நீ வந்து இந்த பெண்ணை வரைவு கடாவு, திருமணம் செய்வதற்கான ஆயத்தங்களை செய் என்று தோழி சொல்லுவதாக அகத்திணை பாடல்களிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த செய்தி இங்கே இந்த பாடல் முறைமையிலே முதலிலே பேசப்படுகிறது. இதன் பிறகுதான் இந்த ஆட்டம் தொடங்குவதற்கான அடிப்படைகள் நிகழ்கின்றன. அப்போ ஆட்டம் எவ்வாறு தொடங்கப்படுகிறது என்று சொன்னால், யாழினுடைய நரம்புகள் 7. அந்த யாழினுடைய 7 வகையான நரம்புகள் முறையே குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இழி, விளரி, தாரம் என்று சொல்லப்படுகின்ற 7 வகை நரம்புகள், யாழில் கட்டப்பட்ட நரம்புகள். இந்த நரம்புகளாக 7 பெண்கள் இங்கே, அதாவது பெண்கள் பாத்திரம் இருக்கிறார்கள் அல்லது உருவகிக்கப்படுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த 7 நரம்புகளிலும் இப்பொழுது இன்னும் ஒரு முறைமை வருகிறது. இந்த நரம்புகளாகிய பெண்கள் பாத்திரம் இருக்கப் போகிறார்கள். இப்பொழுது 7 வகையான அந்த நரம்புகளின் பெயர்களில் இந்த பெண்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். இந்த குறிப்பிடப்படுகிற பெண்கள் இப்பொழுது பாத்திரம் ஏற்கப் போகிறார்கள். என்ன பாத்திரம் என்றால், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாயவன் பலராமன், நப்பின்னை பிராட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த பாத்திரங்களை இவர்கள் ஏற்கப் போகிறார்கள். ஆகவே அந்த பாத்திரங்களாக இப்பொழுது யார் யார் அந்த பாத்திரங்களை ஏற்கிறார்கள் என்றால், குரல் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பெண் மாயவன் என்ற பாத்திரத்தை ஏற்கிறாள். இளி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இன்னொரு பெண் பலராமன் என்கின்ற பாத்திரத்தை ஏற்கிறாள். துத்தம் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இன்னொரு பெண் நப்பின்னை பிராட்டி என்ற பாத்திரத்தை ஏற்கிறாள். ஆகவே இந்த மூன்று பேரும் இந்த பாத்திரங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் ஆடுகிறதுக்காக பக்கம் சேர்கிறார்கள். இந்த கண்ணை சேர்த்தல் என்று சொல்லப்படுகிற ஒரு முறைமையிலே பக்கம் சேர்கிறார்கள். அப்போ பக்கம் சேர்கிற பொழுது மாயவனுடன் துத்தம், தாரம் என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு நரம்புகளாக பெயர் சொன்ன பெண்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். பலராமனுடன் உளை, விளரி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு பெண்கள் குறிப்பிடப்படுகிறார்கள். இவற்றோடு சேர்ந்து நப்பின்னைக்கு இடப்புறமாகவும் வலப்புறமாகவும் ஏனைய பெண்கள் நிற்கிறார்கள். ஆகவே இந்த ஏழு நரம்புகள், இந்த ஏழு நரம்புகளில் மூன்று பேர் முக்கியமான பாத்திரங்களை ஏற்கிறார்கள். முக்கியமான பாத்திரங்களை ஏற்றதுடன் இல்லாது ஏனைய பெண்கள் நப்பின்னை பிராட்டியுடன் இணைந்து இடமாகவும் பலமாகவும் நிற்கின்ற அந்த காட்சியை சொல்லுகிறார்கள். ஒரு நாடக பாணி இதிலே வருகிறது. இதில் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் பேச வேணும். ஆயர்பாடியை முதன்மைப்படுத்தி இந்த மூன்று பேரையும் தான் முக்கியத்துவப்படுத்துகிறது. ஆயர்பாடியிலே கண்ணன் அவனுடைய தமையனாக, பலராமன் கண்ணனுடைய காதலியாக, நப்பின்னை பிராட்டி என்கின்ற அந்த மூன்று பாத்திரங்களும் இங்கே வந்துவிடுகிறார்கள். இப்பொழுது ஏழு பெண்களும் தங்களுடைய பாத்திரங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு இப்பொழுது ஆட்டம் ஆரம்பமாகி விடுகிறது. முதலிலே மாயவன் வணக்கம் ஆரம்பமாகிறது. மாயவன் வணக்கம் ஆரம்பிக்கிற பொழுது இந்த மாய மாதிரி அதிசயப்படுகிறாள். எவ்வாறு அதிசயப்படுகிறாள் என்று சொன்னால், அதாவது திருமாலுடைய மார்பிலே இருப்பவள் திரு லக்ஷ்மி, திருமாலுடைய மார்பு அவதாரம் கண்ணன். ஆகவே திருமாலுடைய மார்பிலே இருக்கிறவள் லக்ஷ்மி. ஆகவே அந்த லக்ஷ்மியை தானே மிக சிறப்பாக மார்பிலே அணைத்து கொண்ட லக்ஷ்மியை தானே சிறப்பாக திருமால் அணைத்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த லக்ஷ்மியை விட்டுவிட்டு நப்பின்னை பிராட்டியின் மீது காதல் கொண்டு அந்த நப்பின்னை பிராட்டியின் மீது அந்த அளவுக்கு அதிகமான அன்பு கொண்டு இங்கே ஆயர்பாடியிலே வந்து நிற்கின்றானே, இது என்ன அதிசயம் என்று சொல்லி ஐ என்ற ஓசையை நிகழ்த்தி அவள் இந்த ஆட்டத்தை தொடங்குகிறாள். தொடங்குகிற நேரத்தில் முல்லைப்பண் முழக்கம் வருகிறது. முல்லைப்பண் முழங்க இந்த பெண்கள் ஆடத் தொடங்குகிறார்கள். எவ்வாறு ஆடுகிறார்கள் என்றால், ஒன்று அவர்கள் சமநிலையில் நின்று ஆடுகிறார்கள், இன்னொன்று கற்கடக கைகோத்து ஆடுதல் என்று. கற்கடகம் என்றால் நண்டு, நண்டு போல கைகளை இறுக்கி இறுக்கி தொடர்ந்து பிடித்து கொண்டு அவர்கள் ஆடுகிறார்கள். ஆகவே இப்பொழுது குரவை கூத்து, ஆட்சியர் குரவை இந்த இடத்திலே நிகழத் தொடங்கிவிட்டது. கூத்து இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.